Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, இப்போ நாளைக்கு ஆடி மாதம் பெளர்ணமி வருது. ஆடி மாதம் பெளர்ணமியில் என்ன விசேஷம், நம்ம என்ன மாதிரி பூஜை பண்ணினா நமக்கு ஒரு சிறந்த பலன் கொண்டு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்போ நாளைய தினம் எந்தெந்த தெய்வத்துக்கு உகந்த நாள், என்ன வழிபாடு பண்ணலாம், என்ன பொருட்கள் வாங்கலாம், இந்த மாதிரி ஒரு சின்ன வீடியோ தான் தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடி மாதத்தில் பெளர்ணமி நமக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி வெள்ளிக்கிழமையில் வருது. அது வந்து ரொம்ப சிறப்பான நாளாக இருக்குது. பௌர்ணமியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வருது. ரொம்ப ரொம்ப சிறந்தது. மகாலட்சுமி தாயாருக்கு சத்யநாராயண பூஜை பண்ணுறதுக்கு, லக்ஷ்மி நாராயண பூஜைக்கு, அம்பாளுக்கு, அதாவது அம்மன் துர்க்கை, அது மாதிரி அம்மனுங்களுக்கு, காவல் தெய்வங்களுக்கு, குலதெய்வத்துக்கு, முருகருக்கு, ஆஞ்சநேயருக்கு கூட வழிபாடு பண்ணுறதுக்கு சிறந்த நாள். ஏன் ஆஞ்சநேயருக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நாளைய தினம் மாலையில் ஒரு ஆறு ஐம்பத்தி எட்டுக்கு அப்புறமா வந்து மூல நட்சத்திரம் வந்துடுதுங்க. அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடும் நமக்கு ஒரு சிறப்பு வாய்ந்ததாக அமையுது. அதனால தான் நாளைய தினம் அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆடி மாத பெளர்ணமிக்கு இன்னொரு ஒரு சிறப்பும் உண்டு. இந்த ஆடி மாத பெளர்ணமியில் திருமணமாகாத கன்னி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, இவங்க கிருஷ்ண பகவானுக்கு விரதம் இருந்து கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுறதுனால அவங்களுக்கு மனம் போல் வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சிறப்பு இந்த ஆடி மாத பெளர்ணமிக்கு. ஆடி மாத பெளர்ணமி வந்து ஜூன் இருபத்தி ஒன்றாந்தேதி காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஆரம்பமாகுது. அது வந்து மறுநாள் காலை ஏழு பத்தொம்பது மணி வரைக்கும் இருக்குது. பொதுவாகவே பெளர்ணமி திதி, பெளர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது மாலை நேரத்தில் தான் நமக்கு எல்லா ஆலயங்கள்லேயுமே சிறப்பாக நடக்கும். கிரிவலம் போகிறது, அம்பாளுக்கு ஊஞ்சல் உற்சவம், இந்த மாதிரி ரொம்ப சிறப்பான விஷயமா எல்லா ஆலயங்கள்லேயும் நடக்குங்க. அன்றைய தினம் நம்ம வந்து விரதம் இருக்கிறதுனா காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் வந்து ஒரு சுவாமிக்கு தீபம் ஏற்றி வச்சு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ பிள்ளையார்கிட்ட வச்சுட்டு பிள்ளையாருக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி பூஜையை ஆரம்பிச்சிடுங்க. குலதெய்வ வழிபாடும் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. குலதெய்வத்துக்கு ஒரு கலசத்தில் ஒரு சின்ன சொம்புலையோ நீங்கள் நீர் நிரப்பி அதில் வந்து மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஒரு ரூபா நாணயத்தை போட்டு நீங்கள் அதில் வந்து உங்கள் குலதெய்வத்தை ஆவாகனம் பண்ணி உங்கள் குலதெய்வத்துக்கு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ வச்சு நீங்கள் வந்து அந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். விரதம் இருக்கிறவங்க ஒரு நாள் முழுக்க நீங்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்து மாலையில் பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு நிலவை தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு தான் உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யணும். அப்படி உங்களால் முழு நேரமும் விரதம் இருக்க முடியல அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு பொழுது மட்டுமாவது நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாம். கண்டிப்பாக விரதம் இருக்கிறவங்க மாலையில் சந்திர தரிசனம் பண்ணிவிட்டு உங்களுடைய வேண்டுதலை சந்திரன்கிட்ட சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட பேசிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடிக்கணும். அது வந்து மட்டும் நீங்கள் கரெக்டாக செஞ்சிடுங்க. கிரிவலம் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆலயங்கள்லாம் எங்கேயாவது கிரிவலம் நடக்குது அப்படின்னாக்கா அதுலேயும் நீங்கள் போய் கலந்துக்கலாம். அது மாதிரி கோவில்களை அபிஷேகத்துக்கு பால், தயிர், பன்னீர், மஞ்சள், சந்தனம் இது மாதிரி உங்களால் எந்த அளவுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ கொடுங்க. அம்மன் ஆலயங்களுக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா மல்லிகைப்பூ, அது மாதிரி செவ்வரளி இந்த மாதிரி பூக்கள் வாங்கி கொடுங்க. வாசனை நிறைந்த பன்னீர் ரோசாலாம் இருக்குங்க இல்லைங்களா, அது மாதிரி கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வீட்லேயே சத்யநாராயண பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சத்யநாராயணனுடைய படம் இருந்தது அப்படின்னாக்கா அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி உங்கள் குலதெய்வத்துக்கு கலசம் வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா அதில் மா மா இலை தேங்காய் வச்சு உங்களுக்கு வந்து அதில் வந்து சுவாமியை வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டு நீங்கள் வந்து சத்யநாராயணுக்கு உண்டான நூற்றி எட்டு போற்றி சொல்லலாம். சத்யநாராயணுக்கு உண்டான ஸ்லோகம் சொல்லி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. வெள்ளிக்கிழமையில இருக்கிறதுனால சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் இது மாதிரி அன்னம் வச்சு நிவேதனம் பண்ணலாம். அன்னபூர்ணி தாயாருக்கு நம்ம வந்து வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. குத்து விளக்கு பூஜை பண்ணலாம். இது மாதிரி நிறைய சிறப்பு வாய்ந்த நாளாக நாளைய தினம் பௌர்ணமி வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. நமக்கு இப்போ அன்னைக்கு படிக்க வேண்டிய ஸ்லோகங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கலாம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிக்கலாம், நம்ம முருகப்பெருமானுக்கு உண்டான வழிபாடும் நம்ம செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உண்டான மந்திரங்கள் சொல்லலாம். ஆஞ்சநேயருக்கு நம்ம வழிபாடு செய்கிறது, அவங்களுக்கு உண்டான ஸ்லோகங்கள் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நீங்கள் சொல்லுங்கள். எதுவுமே சொல்ல தெரியல அப்படின்னாக்கா இப்போ இதான் யூடியூப்லேயே நமக்கு எல்லா பாடலுமே எல்லா மந்திரங்களுமே இருக்குது, எல்லாமே சொல்கிறாங்க. அதை நம்ம போட்டு விட்டுட்டு நம்ம வந்து பூஜையை செய்யலாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. அன்றைய தினம் விரதம் இருக்கீங்களோ இல்லையோ போயிட்டு வானத்தில் முழு நிலவு தரிசனத்தை பார்த்துட்டு மனம் குளிர பார்த்துட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து க கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வங்களும் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களும் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பாங்கங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான விஷயம். பௌர்ணமி நிறைந்த நாள் வெள்ளிக்கிழமையிலையும் வர்றது அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், அரிசி, பருப்பு, உப்பு, அது மாதிரி மிளகா, வெல்லம், சர்க்கரை, அது மாதிரி ஏதாவது சமையலுக்கு உண்டான பொருட்கள் வாங்கி வைக்கலாம். உங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு புதுசாக ஆடை எடுக்கணும் அப்படின்னா கூட அதை கூட நீங்கள் வாங்கலாம். அதெல்லாம் உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. அன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பூஜை செய்ய முடியுதோ, ஏதாவது ஒரு வழிபாடு தான் என்னால் பண்ண முடியும்னா பண்ணுங்கள். அப்படி எதுவுமே முடியல, நான் விரதம் இருப்பேன், நான் வந்து சாயங்காலம் கோவிலுக்கு போயிட்டு நான் சுவாமியை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் கூட வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு சுவாமிக்கு ஏதாவது ஒரு நிவேதனம் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் போயிட்டு பக்கத்தில் உள்ள கோவிலில் போய் சுவாமிக்கு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த ஆலயத்தில் நடக்கிற அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டாலுமே நமக்கு வந்து மிகப்பெரிய புண்ணியம் வந்து உண்டாகும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து அன்றைய தினம் சந்திரனை தரிசனம் பண்ணும்போது அவருக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள், காயத்ரி மந்திரம், இது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து ஸ்க்ரீனில் அப்படியே டிஸ்பிளே காட்டுறேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு இருபத்தி ஏழு முறை, பதினோரு முறை சொல்லுங்கள். இருபத்தேழு முறை சொல்கிறது ரொம்ப நல்லது. நூற்றி எட்டு முறையும் நீங்கள் சொல்லலாம். இது வந்து இந்த மாதம் மட்டும் கிடையாது, ஒரு ஒரு மாதமுமே நம்ம சந்திரனை தரிசனம் பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். மன தைரியம், மனோபலம், நம்மளுடைய முகத்தில் ஒரு தேஜஸ் உண்டாகும். சந்திரன் அப்படிங்கிறது என்ன, ஒரு அழகு பொருந்திய மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மளுடைய மன தைரியம், நம்மளுடைய முகப்பொலிவு, நம்ம எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும், எல்லாமே முழு மனது நிறைவோடு நடக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணுறது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்குங்க. வீட்டில் நீங்கள் சுவாமிக்கு ஒரு நிவேதனம் பண்ணி பூஜை பண்ணி முடிங்க. அதே மாதிரி ஆலயத்துக்கு சென்று வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக சுவா சந்திரனையும் தரிசனம் பண்ணி முடிங்க. நிச்சயமாக உங்கள் செயல்களில் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். இப்போது நம்ம சந்திரனை தரிசனம் பண்ணும்போது என்ன ஒரு ஸ்லோகம் சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சஹ சந்திராய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை உச்சரிச்சுட்டு சந்திரனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். அது கூடயே நீங்கள் இந்த காயத்ரி மந்திரத்தையும் சொல்லுங்கள். சந்திர காயத்ரி மந்திரம் என்ன அப்படிங்கிறதுனா, பத்மத்வஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரசோதயாத். இதுதாங்க இந்த காயத்ரி மந்திரம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து ஒரு ஒரு மாதமும் நீங்கள் விடாமல் பௌர்ணமி அன்னைக்கு சந்திர தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் கைகூடி வரும். உங்களுடைய மனநிலை வந்து ஒரு தெளிவு பெறுங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு உண்மையான விஷயம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோ பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.